இந்தியாவில் வாரிசு அரசியலை ஒழிப்பேன் அப்படின்னு பிஜேபி தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. ஆனால் பிஜேபிலையும் வாரிசு அரசியல் இருக்குதுன்றத எதிர்க்கட்சி தரப்புலேருந்து முன்வைக்கிறாங்க. அது என்னன்னா, இமாச்சல் முன்னாள் முதல்வர் பிரேம்குமார் துமாலின் மகன் அனுராக் தாக்கூர், கர்நாடக முன்னாள் முதல்வர் பி.எஸ். எடியூரப்பாவின் மகன் பி.ஒய். ராகவேந்திரா, முன்னாள் எம்எல்ஏ ரவி சுப்பிரமணியத்தின் மருமகன் தேஜஸ்வி சூர்யா, முன்னாள் அமைச்சர் வேத் பிரகாஷ் கோயலின் மகன் பியூஷ் கோயல், முன்னாள் அமைச்சர் ஏக்நாத் கட்சாவின் மருமகள் ரக்ஷா கட்சே, முன்னாள் அமைச்சர் கோபிநாத் முண்டேவின் மகள் பங்கஜா முண்டே, முன்னாள் அமைச்சர் ராதாகிருஷ்ண வி.கே. பட்டேலின் மகன் சுஜோய் விகே, கே.எஃப். கிஷோர் தேப் பர்மன் மகள் கிருதி, எம்பி சஞ்சய் கோத்ரேவின் மகன் அனூப் கோத்ரே, முன்னாள் எம்பி துக்காராம் சிங்காரேயின் மகள் சுதாகர், முன்னாள் அமைச்சர் அர்ஜுன் துளசிராம் பவாரின் மருமகள் பார்வதி பவார், பாஜக எம்எல்ஏ விஜயகுமார் கவிதியின் மகள் ஹீனா கவித், எம்பி மோகன் டெல்கரின் மனைவி கலாபென் மோகன் பாய் டெல்கர், முன்னாள் அமைச்சர் ரத்தன் லால் கட்டாரியாவின் மனைவி பாண்டே கட்டாரியா. இரண்டாவது கட்ட பட்டியலிலேயே இத்தனை வாரிசுகள் அப்படின்னு எதிர்க்கட்சி தரப்புலேருந்து இந்த வாதத்தை முன்வைக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.